ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விதமான cotton saree collection வந்து பார்த்துலாம். அதுவும் ஸ்டார்டிங் வந்து வெறும் 250 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரியான நிறைய விதமான saree collection காமிச்சிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக எந்த விதமான சாரியுமே சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைட் ஷிப்பிங் கூட பண்ணிகிட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 2 பீஸ் 3 பீஸ் அந்த மாதிரி எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் கூட பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விதமான saree வந்து காமிச்சிருக்கோம்.
இது வித் பிளவுஸோட வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு வருது. இதோடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்பிள் பூனத்துல ரொம்ப ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல்ல கொடுத்துருக்கோம். நியூவா ட்ரெண்டிங்ல இருக்க டோலா காட்டன் சாரீஸ். ஏன்னா உங்களுக்கு சாஃப்ட் கிரேப் சாரீஸ். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். இது நெக்ஸ்ட் saree collection வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு light weight brasso saree collection தான். சம்மருக்காக காதி காட்டன் சாரீஸ் வந்திருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அண்ட் லைட் வெயிட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க டோலா சில்க் சாரீஸ்.
நம்ம சைடில் வந்து பார்த்திங்கன்னா சேம் டேவே டிஸ்பேட்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Manisha Fashion. Manisha Fashion ல வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம saree collection தான் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு அண்ட் லோ பட்ஜெட்ல இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மட்டும் தான் பண்ணுறோம். நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வித்தின் 1 or 2 டேஸ்லேயே டெலிவரி பண்ணி கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம பண்ற கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் saree வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்சி காட்டன் சாரீஸ் தான் பார்க்குறோம். இது saree ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாமே நம்மளுடைய Manisha Fashion குரூப்ல அப்டேட் பண்ணுவோம். குரூப்ல இல்லாதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல குரூப் லிங்க் கொடுக்குற, கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வித் பிளவுஸோட வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு வருது. இதோடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேன்சி காட்டன் சாரீஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோல வந்து உங்களுக்கு ஜஸ்ட் சாம்பிளுக்காக தான் காட்டுறேன். நீங்க வந்து இதுல ஏதாவது பிடிச்சிருந்தா ஜஸ்ட் செலக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுல நீங்க அதிகமாக கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு அதிகமாக கலெக்ஷன்ஸ் நாங்க காட்டுறோம். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும் தான். நீங்க 4 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மார்பிள் பூனத்துல ரொம்ப ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல்ல கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட தான் வரும். சாரீஸ் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வரும். சாரீஸ் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து கலர் வந்து ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்காக உங்களுக்கு காட்டுறேன். இதோடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தான். இதுவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க 4 பீஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாவே வரும். இந்த கலெக்ஷன் எல்லாமே நம்மளுடைய Manisha Fashion குரூப்ல அப்டேட் பண்ணுவோம். குரூப்ல இல்லாதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல குரூப் லிங்க் கொடுக்குற, கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க.
இல்லைனா வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கூட நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 250 ருபீஸ். 4 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக ட்ரெண்டிங்கில் இருக்க டோலா காட்டன் சாரீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். வித் ப்ளவுஸோட வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு வந்து குட்டி குட்டி புட்டா போட்ட மாதிரி இருக்கும். சாரீல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாலரும் இருக்கும். ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 320 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸாக எடுத்தீங்கன்னா நம்மளுடைய மனிஷா ஃபேஷனில் ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் சாம்பிளுக்காக ஃபியூ பீசஸ் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கலெக்ஷன் எல்லாமே நம்மளுடைய மனிஷா ஃபேஷனில் நம்ம அப்டேட் பண்ணுவோம். குரூப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனிஷா ஃபேஷனோட contact Number வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அந்த நம்பருக்கு நீங்கள் சேட் பண்ணிங்கன்னா நம்மளோட ஸ்டாஃப் வந்து உடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த கலெக்ஷனில் ஏதாவது பிடிச்சிருந்தாலும் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 320 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு 3 பீஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம் தமிழ்நாட்டுக்குள்ளே. அதர் ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துருக்கோம். 5 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன் ஏதாவது பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் saree collection வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் கிரேப் சாரீஸ். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 350 ருபீஸ் மட்டும் தான். வித் ப்ளவுஸோட வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. சாரீஸ் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது 2 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் தமிழ்நாட்டுக்குள்ள. இதுவே அதர் ஸ்டேட்டாக இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து 4 பீஸ் எடுத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்காக நம்ம காட்டுறோம். இந்த பீசஸில் ஏதாவது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன் எல்லாமே நம்மளுடைய Manisha Fashion குரூப்பில் அப்டேட் பண்ணுவோம். குரூப்பில் இல்லாதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் கொடுக்குறோம். கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Daily wise daily collection update பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம சைடில் வந்து சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். இப்போ சென்னைக்குள்ளே இருந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா உங்களுக்கு 1 டேலேயே டெலிவரி ஆகிடும். இதே அதர் ஸ்டேட் டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 2 or 3 days compulsory ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 ருபீஸ் மட்டும்தான். 2 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வருது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் saree collection வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு light weight brasso saree collection தான். Saree ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான பிரிண்டட் போட்டிருக்காங்க. இது வித் ப்ளவுஸோட தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தி வருது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 370 ருபீஸ் மட்டும் தான். இந்த ப்ரைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே தர முடியாது. நம்மளுடைய மனிஷா ஃபேஷனில் மட்டும் தான் இந்த ப்ரைஸ் கொடுக்குவாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் 2 பீஸ் எடுத்தாலே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் 4 பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்மளோட Manisha Fashion குரூப்பில் அப்டேட் பண்ணுறோம். குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் டேவே டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சம்மருக்காக காதி காட்டன் சாரீஸ் வந்திருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அண்ட் லைட் வெயிட்டாகவும் இருக்கும். சாரீஸ் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டர் கான்செப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டான்சிங் டால் போட்டிருக்கு. இதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 9 to 10 colours அவைலபிளாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர்ஸ் தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் 350 ருபீஸ் மட்டும்தான். 2 பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து கலர் ஏதாவது பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெக்ஸ்ட் saree collection வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க டோலா சில்க் சாரீஸ். சாரீஸ் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் ஃப்ளார் போட்ட மாதிரி இருக்கும். ஸோ இதோடைய வித் ப்ளவுஸோட இருக்குது. ப்ளவுஸே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸோ இது ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி ஜாலரோடே கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். இந்த கலெக்ஷன் எல்லாமே நம்மளுடைய Manisha Fashion சேனல்லையும் அப்டேட் பண்ணுவோம். Group, YouTube link, Instagram link எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஜாயின் பண்ண முடியலன்னா ஜஸ்ட் நம்மளுடைய Manisha Fashion contact நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணி விட்டுடுவாங்க. இதில் ஏதாவது பீசஸ் பிடிச்சிருந்தாலும் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 ருபீஸ் மட்டும் தான். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாட்டுக்குள்ளே கொடுத்துட்ருக்கோம். இதுவே நீங்கள் 2 பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதர் ஸ்டேட்டுக்கும் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு சாம்பிளுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் காட்டியிருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து நம்மளுடைய Manisha Fashion குரூப்பில் டெய்லி வைஸ் அப்டேட் பண்ணுவோம். நம்மளுடைய group link, YouTube link, Instagram link எல்லாமே நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி வைஸ் டெய்லி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய Manisha Fashionல பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. Thank you.